இப்போது கேழ்வரகு கேழ்வரகு தோசைக்கு எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருள் பார்த்தா பச்சை மிளகாய், கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், முருங்கைக்கீரை. வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. பச்சை கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் நேரம் பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாய் போட்டுக்கணும். அடுத்தது சின்ன வெங்காயம் போட்டு வதக்கணும். ரொம்ப வதங்கக்கூடாது. அடுத்தது முருங்கைக்கீரை. அடுத்து உப்பு. இந்த கீரைக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்குவோம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை எடுத்து கேழ்வரகு மாவில் கொட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கேழ்வரகு மாவோட கொட்டி இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சிக்கணும். அப்போ தான் தோசைக்கு வரும். ஏன்னா நம்ம கேழ்வரகு தோசையாக சொல்கிறதுனால தண்ணி நல்லா ஊற்றி தண்ணியாக இதுமாரி கரைச்சோன்னா தான் தோசை. தோசைக்கல்லை வச்சாச்சு. இப்போ தான் சூடு ஏறுது. ஏறின உடனே நல்லா சூடு ஏறணும் கொஞ்சம் கல், அப்போ தான் தோசைக்கு வரும். கல் நல்லா சுட்டுடுச்சு. இப்போ மாவு ஊற்றலாம். மாவு ஊற்றிட்டு இந்த ஹோல்ஸாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் விடணும். தோசை அப்படியே திருப்பி போட்டால் கொஞ்சம் மேலே ப்ரௌனிஷாக இருக்கணும். அப்போ தான் வெந்திருக்கிறதா அர்த்தம்.
தோசை எடுத்து தட்டில் வச்சாச்சு. அடுத்த தோசையும் ஊற்றி வச்சிட்டேன். ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் இந்த ஹோல்ஸ்லாம் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் ஊற்றினா தான் எல்லா இடத்துலையும் பரவி கொஞ்சம் நல்லா வேகும். அந்த கீரை முருங்கைக்கீரை போட்டதும் கொஞ்சம் வேகும். அடுத்த தோசை வெந்துடுச்சு. இதை திருப்பி போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுனா அடுத்த சைடும் வெந்திருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.